பிரியமான தேவ ஜனமே, சங்கீதம் நூற்றி இருபத்தைந்து முதலாவது வசனத்தில் வாசிக்கிறோம். கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள். நான் யாரை நம்பி இந்த வாழ்க்கையில் நிற்கிறேன்? நான் யாரை நம்பி இந்த தேசத்துக்கு வந்திருக்கிறேன்? யாரை நம்பி இந்த தொழில் ஆரம்பிச்சிருக்கிறேன்? அது ரொம்ப முக்கியம். சில வேளைகளில் பார்ட்னர் நம்பி தொழில் ஆரம்பிக்கிறோம். எனக்கு இந்த காரியத்தை அவங்க செய்வாங்க, அவங்க சொன்ன வார்த்தையை நம்பி காரியங்களை ஆரம்பிக்கிறோம். இன்றைக்கு வசனம் சொல்லுகிறது, கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள். நான் ஆண்டவரை நம்பி இந்த காரியத்தை செய்கிறேன், ஆண்டுடைய வார்த்தையின்படி செய்கிறேன். ஈசாக்கு எகிப்துக்கு போகும்படியாய் ஆயத்தப்பட்டார். ஆண்டவர் சொன்னார், நான் சொல்லுகிற தேசத்துல குடியிரு. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை எப்படி நடத்துகிறாரோ, ஆண்டவர் என்ன சொல்றாரோ அதன்படி அந்த இடத்துல நீங்கள் இருக்கிற பொழுது, ஈசாக்கு அந்த இடத்துல விதை விதைத்தான், நூறு மடங்கு தேவன் ஆசீர்வதித்தார். கர்த்தரை நம்புகிறவர்கள் அசைக்கப்பட மாட்டாங்க. தேசத்துல பஞ்சம், சுற்றி எல்லா இடத்துல பஞ்சம், ஆனால் கர்த்தருடைய வார்த்தையை நம்பி நிற்கிறார். இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தையை நம்பி நிற்கிற ஜனத்தை ஆண்டவர் எல்லாருக்கும் முன்பாக சாட்சியாய் வைப்பார். நான் ஆண்டவர் வார்த்தையை நம்பி நிற்கிற ஈசாக்கை கர்த்தர் ஆசீர்வதித்தார். அதே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் அசைக்கப்படுவதில்லை, நீங்கள் அசைக்கப்படுவதில்லை. எந்த காரியம், எந்த அதிகாரம், நீங்க பயப்படுகிற அதிகாரம், நீங்கள் பயப்படுகிற மனிதர்கள் உங்களை அசைக்க முடியாது. சொல்லுங்க, நான் கர்த்தரை நம்பி நிற்கிறேன். நேபுகாத் நேச்சரை பார்த்து அந்த வாலிபர்கள் கலங்கி போயிருந்தா ஆண்டவருக்கு சாட்சியா இருந்திருக்க முடியாது. ஆனால் கர்த்தரை நம்புகிறேன் என்று சொல்லி நின்னாங்க. அக்னிக்குள் கடந்து போனாலும் அசைக்கப்பட முடியாது நின்னாங்க. அதே அக்னியின் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். என்ன கடினமான சூழ்நிலை, என்ன அக்னியின் பாதையா இருந்தாலும் ஆண்டவருக்கு மட்டும் வைராக்கியமா நின்றுங்க. ஆண்டவர் சொல்றதை செஞ்சிருங்க. நீங்க அசைக்கப்படுவதில்லை, நீங்கள் உறுதியா இருப்பீங்க. சீயோன் பர்வதத்தை போல ஆண்டவர் உங்களை மகிமையாய் வைப்பார். பெரிய காரியங்களை செய்யும்படியா கர்த்தர் உங்களை கரம் பிடித்திருக்கிறார். God bless you.